வணக்கம். பாதுகாப்பு வட்டாரங்கள்ல ஒரு சீன காணொலி பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது அவங்களுடைய பிளாக் அவுட் பாம்பு பத்தின ஒரு த்ரீ டி அனிமேஷன். இது மூலமா ஒரு நகரத்தோட மின்சார விநியோகத்தை, அதாவது கரண்ட்டையே மொத்தமா முடக்க முடியும்னு சீனா முதல் முறையா வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இது எப்படிங்க வேலை செய்யுது? இதோட பின்னணி என்ன? என்ன மாதிரி தாக்கங்களை ஏற்படுத்தும்? வாங்க, உங்க ஆதாரங்களை வச்சு கொஞ்சம் விரிவா அலசுவோம். ஒரு ஏவுகணை வேகமா போகுது. அதுல இருந்து பல சின்ன சின்ன குண்டுகள் பிரிஞ்சு வருது. மின்சார கம்பிகள் அது கிரிட் மேல பரவலா விழுது. தரையில பட்டதும் திரும்ப லேசா மேல எழும்புது. அப்புறம் ஒரு தூள் மாதிரி பொருளை வெளியிடுது. கிராஃபைட் இல்லையா?
அது கிராஃபைட் தூள். இந்த கிராஃபைட் தூள் வந்து மின்சாரத்தை நல்லா கடத்தும். இது மின்சார கம்பிகள் மேல படிஞ்சு அங்க ஷார்ட் சர்க்கியூட்ஸ் ஏற்படுத்திடும். அவ்வளவுதான். இதனால ஒரு பெரிய ஏரியாவுக்கே கரண்ட் கட் ஆயிடும். இதுல இன்னொரு விஷயம், நம்ம வான் பாதுகாப்பு அமைப்புகள், அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்குல்ல, அது மூலமா இதை தடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா இந்த சின்ன சின்ன குண்டுகள் ரொம்ப சின்னதா இருக்குது. அப்போ ரேடாருக்கு சரியா தெரியாது. அது மட்டும் இல்லாம இது ஒன்னு ரெண்டு இல்லையே, பரவலா விழுது. அப்போ குறி வச்சு தடுக்கிறது ரொம்ப சவால். அதனால குறி வச்சு தாக்க வேண்டிய தேவையும் இல்ல, செலவும் கம்மியாகுது. நீங்க பாருங்க, இதோட தாக்கம் எவ்ளோ பயங்கரமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
அப்போ இது முற்றிலும் புதுமையான தொழில்நுட்பம் இல்லைன்னு சொல்றீங்க. அமெரிக்கா கூட இது மாதிரி முன்னாடி பயன்படுத்தியிருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கொசோவோ பிரச்சனை நடந்தப்போ அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ படைகள் செர்பியா மேல இதே மாதிரி கிராஃபைட் குண்டுகளை போட்டாங்க. அதனால செர்பியாவோட சுமார் எழுபது பர்சன்ட் மின்சார விநியோகம் நின்னு போச்சு. அந்த நாட்டை பலவீனப்படுத்தினாங்க.
இது முன்னாடியே பயன்படுத்தப்பட்ட ஒரு டெக்னிக்னா, சீனா இப்போ எதுக்காக இதை இப்படி ஒரு காணொளி மூலமா வெளிப்படையா காட்டுறாங்க? இதுக்கு பின்னாடி என்ன நோக்கம் இருக்கும்? தைவான மனசுல வச்சுதானா?
அது ஒரு முக்கியமான கோணமா பார்க்கப்படுது. ஆமா, ஒருவேளை தைவான் மேல ஒரு போர் சூழல் வந்தா தைவானோட பாதுகாப்பு சிஸ்டம்ஸ், அவங்க கம்யூனிகேஷன் வசதிகள் எல்லாத்தையும் முடக்க இது பயன்படலாம். இந்தியாவுக்கு இதனால நேரடி ஆபத்து இப்போதைக்கு குறைவுதான் சொல்லலாம். ஆனா ஆனா சீனா இந்த டெக்னாலஜியை பாகிஸ்தான் மாதிரி நாடுகளுக்கு கொடுத்தா அப்போ அது நமக்கு மறைமுகமா ஒரு பெரிய அச்சுறுத்தலா மாற வாய்ப்பு இருக்குல்ல.
அப்போ இதை எதிர்கொள்ள என்னதான் வழி? நம்ம கரண்ட் சப்ளை கட்டமைப்புகளை எப்படி பாதுகாக்க முடியும்?
முதல்ல நம்ம வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் நம்ம போர் விமானங்களோட இடைமறிப்பு திறனையும், அதாவது இன்டர்செப்ஷன் கேப்பபிலிட்டிஸ், அதை நாம தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். அதோட ரொம்ப முக்கியமா நம்ம மின்சார விநியோக கட்டமைப்புகள், அந்த கிரிட் சிஸ்டம்ஸ், அதை இந்த மாதிரி தாக்குதல்ல இருந்து பாதுகாக்கணும். அதுக்கு உயர்நிலை மின் காப்பு, அதாவது ஹை லெவல் இன்சுலேஷன் செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். ஷார்ட் சர்க்கியூட் ஏற்படாம தடுக்கிற மாதிரி மேம்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள்.
ஆனா அதுக்கு நிறைய செலவாகுமே இல்லையா?
செலவு அதிகம்தான், மறுக்கல. ஆனா நம்ம முக்கியமான இடங்கள், ராணுவ இடங்கள், அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ், கம்யூனிகேஷன் சென்டர்ஸ், இந்த மாதிரி இடங்களுக்காவது இந்த பாதுகாப்பை நம்ம உறுதி செய்யணும். இப்ப பாருங்க, கிராஃபைட் ரொம்ப சுலபமா கிடைக்கிற ஒரு பொருள். அதனால இந்த மாதிரி குண்டுகளை யாரு வேணாலும் தயாரிக்கிற நிலைமை கூட வரலாம். இதுதான் நீங்க கவனிக்க வேண்டிய இன்னொரு புள்ளி.
மின்சாரம் மாதிரி ஒரு அடிப்படை தேவை, அதையே குறி வச்சு தாக்குறது பொதுமக்களோட வாழ்க்கையை எவ்வளவு பாதிக்கும் நினைச்சு பாருங்க. மருத்துவமனைகள், குடிநீர் விநியோகம் எல்லாமே நின்னு போயிடும் இல்லையா?
அதோட தாக்கம் ரொம்ப பெருசு. மனிதாபிமான அடிப்படையில இது தப்பு. இந்த மாதிரி ஆயுதங்களை சர்வதேச ஒப்பந்தங்கள் மூலமா தடை செய்யணும்னு பேச்சுகள் எல்லாம் இருக்கு. ஆனா பெரும்பாலும் என்ன நடக்குதுன்னா, ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்த பிறகுதான் உலகம் தீவிரமா யோசிக்க ஆரம்பிக்குது. இந்த சீன காணொலி இந்த பிளாக் அவுட் பாம்ப அச்சுறுத்தலை மறுபடியும் பாதுகாப்பு உலகத்தோட கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கு. அது நல்லதுதான்.
எதிர்காலத்துல இது மாதிரி ஆயுதங்கள் எந்த அளவுக்கு போரோட போக்கையே மாற்றி அமைக்கலாம், பொதுமக்களோட அடிப்படை தேவைகளை இது போன்ற தாக்குதல்களிலிருந்து எப்படி பாதுகாக்க முடியும், இத பத்தி நீங்களும் யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை இன்னும் ஆழமான ஒரு அலசலோட சந்திக்கலாம்.